உலகின் மிகப்பெரிய சமய திருவிழாவான மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகரில் இன்று தொடங்கியுள்ளது. திரிவேணி சங்கமத்தில் லட்சக்கணக்கானோர் புனித நீராடி வருகின்றனர். 45 நாட்கள் நடைபெறும் இந்த பெருவிழாவில் 40 கோடி பேர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் பிரம்மாண்ட திருவிழாவான மகா கும்பமேளாவிற்காக மத்திய மாநில அரசு சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளன. கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய 3 புனித நதிகள் சங்கமிக்கும் இடமான திரிவேணி சங்கமம் பிரயாக்ராஜில் அமைந்துள்ளது. மகா கும்பமேளாவிற்காக சுமார் 7000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளை மாநில அரசு மேற்கொண்டுள்ளது. சுமார் 10,000 ஏக்கர் பரப்பளவில் 25 மண்டலங்களாக மகா கும்ப நகரம் திட்டமிடப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய தற்காலிக நகரமான இதில் ஒரே நேரத்தில் 1 கோடி பக்தர்கள் தங்கும் வகையில் 1,60,000 கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 1.5 லட்சம் கழிவறைகள், 25,000 பேருக்கான படுக்கை வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பிரயாக்ராஜில் இதுவரை 60 லட்சம் பேர் புனித நீராடியுள்ளதாக உத்தரப்பிரதேச காவல்துறை தலைவர் பிரசாத்குமார் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெறும் புனித நீராடல் பௌச பூர்ணிமா நீராடல் என்று அழைக்கப்படுகிறது. பிப்ரவரி 3ஆம் தேதி வசந்த பஞ்சமி நீராடலும், பிப்ரவரி 12ஆம் தேதி மாசி பூர்ணிமா நீராடலும், பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி நீராடலும் கடைபிடிக்கப்படுகிறது. மகா கும்பமேளாவை ஒட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் நாட்டின் விழுமியங்களையும் கலாச்சாரத்தையும் போற்றும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இது ஒரு சிறப்பான நாள் என்று குறிப்பிட்டுள்ளார். மகா கும்பமேளா நாட்டின் காலத்தால் அழியாத ஆன்மீக பாரம்பரியத்தை உள்ளடக்கியது என்றும் நம்பிக்கை மற்றும் நல்லிணக்கத்தை கொண்டாடுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய ஆன்மீக பாரம்பரியத்தின் இந்த மிகப்பெரிய திருவிழா யாத்ரீகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வாழ்க்கையில் புதிய ஆற்றலையும் உற்சாகத்தையும் கொண்டு வரும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். போகியுடன் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம் தொடங்கியுள்ளது. மேளமடித்தும் பழைய பொருட்களை எரித்தும் மக்கள் உற்சாகமாக போகி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். மார்கழி மாதத்தின் கடைசி நாளான இன்று வீட்டில் உள்ள தேவையில்லா பொருட்களை எரித்து பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடிப்படையில் போகி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை முதலே மக்கள் பழைய பொருட்களை தீயிட்டு எரித்து வருகின்றனர். சிறுவர்கள், இளைஞர்கள் மேளதாளங்களை இசைத்து போகி பண்டிகையை கொண்டாடினர். மக்கள் பிளாஸ்டிக் குப்பைகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை எரித்து வருவதால் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் காற்று மாசடைந்துள்ளது. முன்னதாக பொதுமக்கள் டயர், டியூப், பிளாஸ்டிக் போன்ற பொருட்களை எரிக்காமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்குமாறு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. இதனிடையே பனிமூட்டம், போகி பண்டிகை புகை காரணமாக சென்னையில் 30 விமானங்களின் நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளன. தில்லி, பெங்களூரிலிருந்து இன்று அதிகாலை சென்னை வரவேண்டிய 3 பயணிகள் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
கடந்த 17 நாட்களாக நடைபெற்று வந்த சென்னை புத்தக காட்சி நிறைவு பெற்றது. இதில் 20 லட்சம் வாசகர்கள் வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாபாசி எனப்படும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் 48வது புத்தக காட்சி சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் கடந்த மாதம் 27ஆம் தொடங்கியது. மொத்தம் 900 அரங்குகள் இதில் அமைக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து 17 நாட்கள் நடைபெற்று வந்த புத்தக காட்சி நேற்றுடன் நிறைவு பெற்றது. இதில் மொத்தம் 20 லட்சம் வாசகர்கள் வருகை தந்ததாகவும் சுமார் 20 கோடி ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் விற்பனையானதாகவும் தெரிவித்துள்ளது. புதுவையில் 5 வயது குழந்தைக்கு HMPV virus தொற்று இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அங்குள்ள ஜிப்மர் மருத்துவமனையில் காய்ச்சல், இருமல் போன்ற அறிகுறிகளுடன் 5 வயது குழந்தை அனுமதிக்கப்பட்டதாகவும் பரிசோதனையில் HMPV virus தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் புதுவை யூனியன் பிரதேச சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சையில் அக்குழந்தை நன்கு குணமடைந்து வருவதாகவும் நோய் பரவாமல் தடுக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்குழந்தையுடன் இந்த வாரத்தில் மட்டும் 2 பேருக்கு HMPV virus தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் அக்கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தமிழிசை சவுந்தரராஜன் புதுப்பானையில் புத்தரிசி இட்டு பொங்கல் வைத்தார். இவ்விழாவில் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், பொங்கல் பரிசோடு ஆரம்பித்திருக்க வேண்டிய பொங்கல் பண்டிகை தமிழ்நாடு மக்களுக்கு ஏமாற்றத்துடன் தொடங்கியிருப்பதாக விமர்சித்தார்.